வணக்கம் சாய் டிவோட்டீஸ். இன்றைக்கி நம்ம மேகா பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். மேகா ஒரு சிவபக்தர். அவரோட குரு ஷிரடியில் சாய்பாபான்னு ஒருத்தர் இருக்கார். அவர் சிவனோட அம்சம்தான், அவரை போய் பாருங்கிறத சொல்கிறாரு. மேகாவுக்கு இதில் துளியும் விருப்பம் இல்லை. பயணம் பண்ணும்போது சாய் ஒரு முகமதியருங்கிறத கேள்விப்படுறாரு. ஷிரடியில் போய் அவரை பார்க்கும்போது சாய் மசூதியை விட்டு கீழே இறங்கு, நான் ஒரு முகமதியார், என்னைய நீ கும்பிட வேணான்னு சொல்லி அங்கேருந்து அனுப்பிச்சிட்றாரு. கொஞ்சம் நாட்கள் கடந்ததும் மேகா வந்து சாயை உணர்ந்துக்கிறாரு. இவர் சிவனோட அம்சம்தான் தெரிஞ்சுக்கிட்டு அவர்கிட்ட போய் நான் உங்களுக்கு கங்கா ஸ்நானம் பண்ணணும்னு சொல்கிறாரு. சாயும் ஒத்துக்கிறாரு. தலையில் மட்டும் பண்ணு அப்படிங்கிறத சொல்கிறாரு. ஆனால் அவர் உற்சாகத்தோட ஹர் ஹர் கங்கே அப்படின்னு கத்திட்டு உடல் முழுக்க அவர் நீரை ஊற்றிடுறாரு. ஆனால் சாயோட உடல் துளியும் நனையலை. இப்படிப்பட்ட மேகா சாய்க்கு காலை மாலை இரண்டு வேளையில் ஆரத்தி பாடிட்டு இருந்தார். 1912 மேகா வந்து இந்த உலகத்தை விட்டு மறைஞ்சிட்டாரு. அப்போது சாய் ஒரு சாதாரண மனிதர்கள் எப்படி நம்ம அந்த இதில் கலந்து போமோ அதே மாதிரி கலந்துக்கிட்டு அவரோட உடல் மேலே கை வச்சு தடவி இவன் என்னோட உண்மையான பக்தன் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணீர் விட்டார். ஓம் சாய்.